அவதாரங்கள் எதற்காக? எல்லா அவதாரங்களிலும் perumal மூன்று விதமான காரியங்களை செய்கிறார். புகழ்பெற்ற தசாவதாரங்களுக்குள்ளே ராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் தான் பூர்ணாவதாரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றன. நமக்கு விரதம் இருக்கவும் சக்தி இல்லை, பூஜை பண்ணவும் தெரியவில்லை, ஒரு கால் பானகம் நீர்மோர் பண்ணக்கூட முடியவில்லை என்று கொண்டால்
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.
kumudam bakthi நேயர்களுக்கு வணக்கம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்றிரண்டெழுத்தினால், இம்மையே ராம என்றிரண்டெழுத்தினால். அஜாயமானோ பகுதா விஜாயதே என்று வேத வாக்கியம் முழங்குகிறது. எடுத்த எடுப்பிலேயே வடமொழியா அப்படின்னு நினைக்க வேண்டாம். வேத வாக்கியங்களையெல்லாம் கேட்கறதுக்கே பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். வேத துவனி, வேத வாக்கியம், அதை நாம கேட்கிறதே நமக்கு நல்லது. அதனால வேத வாக்கியத்திலிருந்து நாம் நம்முடைய ராம அனுபவத்தை தொடங்குவோம். அஜாயமானோ பகுதா விஜாயத்தே, இது வேத வாக்கியம். பிறப்பே இல்லாத பகவான் பலபடியாக பிறக்கிறான் என்று இதனுடைய அர்த்தம். இதே விஷயத்தை பரிபாடலும் உரைக்கிறது. வேத அர்த்தத்தை பரிபாடலும் சொல்லுகிறது. பிறவா பிறப்பிலை பிறப்பித்தோர் இலையே என்று திருமாலின் அவதாரங்களையெல்லாம் பரிபாடலும் வேதத்திற்கு சமமாக போற்றுகிறது. பகவானுடைய பிறவிகளுக்கெல்லாம் அவதாரங்கள் அப்படின்னு பெயர். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அநேக அவதாரங்களை செய்கிறார், எண்ணற்ற அவதாரங்களை எடுக்கிறார். அவற்றுள் தசாவதாரங்கள் அப்படிங்கிற அவதாரங்கள் மிகவும் பிரசித்தமானவை. பொதுவாகவே நாம் அவதாரங்களை தசாவதாரங்கள் அப்படின்னு தான் சொல்றோம். அவ்வளவு புகழ் பெற்றவை தசாவதாரங்கள். ஆனால் அவர் ஏராளமான அவதாரங்கள் எடுத்திருக்கார். இந்த புகழ்பெற்ற தசாவதாரங்களுக்குள்ளே ராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் தான் பூர்ணாவதாரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றன. ஏன் மற்ற அவதாரங்களுக்கு இல்லாத பெருமை இந்த ராமகிருஷ்ணாதி அவதாரங்களுக்கு அப்படிங்கிற கேள்வி எழலாம். மற்ற அவதாரங்கள்லாம் ஆவிர்பாவம், தோற்றம், திடீர்னு தூண்லிருந்து வந்தது, திடீர்னு கடல்ல ஒரு மத்ஸ்யமாக தோன்றினது அப்படின்னு மற்ற அவதாரங்கள்லாம் தோற்றமாக வந்த அவதாரங்கள். ஆனால் ராம அவதாரமும் கிருஷ்ண அவதாரமும் தான் ஒரு பெண்ணின் வயிற்றில் கர்ப்பவாசம் பண்ணி இந்த பூமியில் நடமாடி தெய்வமே வாழ்ந்து காட்டிய அவதாரங்கள். அதனால் ராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் பூர்ணாவதாரங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த இரண்டிற்குள்ளும் கிருஷ்ணாவதாரத்தை விட ராமாவதாரத்திற்கு ஏற்றம் அதிகம். ஏன்னு கேட்டா கிருஷ்ணாவதாரத்தை நாம பின்பற்ற முடியாது. கிருஷ்ணாவதாரத்தில் பகவான் மலையையே எடுத்து கொடையாக தூக்குறார், காட்டு தீயையே அள்ளி பருகிறார், விஸ்வரூபமே காட்டுறார், மேலும் அதிசயமான காரியங்கள்லாம் நிறைய பண்றார், பாம்பின் மேல நாட்டியமாடுறார். இது போல கிருஷ்ணாவதாரங்களில் அதிசய செயல்கள் அதிகம். அந்த செயல்களையெல்லாம் ஒரு மனிதனாக நாம் பின்பற்ற முடியாது. ஆனால் ராமாவதாரத்தில் தாய் தகப்பன் சொல்படி கேட்கிறார். நல்ல கணவனாக ஒரு மனைவிக்கு எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு காட்டுறார். நட்புகளுக்கெல்லாம் நல்ல தோழனாக இருக்கிறார். தன்னுடைய குடிமக்களுக்கெல்லாம் நல்ல தலைவனாக ராஜாவாக இருக்கிறார். இதையெல்லாம் நாம் பார்த்து பின்பற்ற முடியும். கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ என்று சொல்லும்படி மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டிய ஒரு அவதாரம் ஸ்ரீ ராமாவதாரம். அதனால கிருஷ்ணாவதாரத்தை காட்டிலும் ராமாவதாரத்திற்கு பெருமை அதிகம், ராமாவதார குணங்களும் அதிகம். இப்பேற்பட்ட ஸ்ரீ ராமாவதாரம் மிகவும் உன்னதமானது, புனிதமானது. அதனால திருமங்கையாழ்வார் இந்த ராமாவதாரத்தை மிகவும் சிறப்பாக பாடுகிறார். திருமங்கை மன்னன் ஆழ்வார்கள் பன்னிருவருள் ஒருவர். அவர் தசாவதாரங்களையுமே ஒரு பாசுரத்தால் துதி செய்கிறார். மீனொடு ஆமை கேழல் அரிகுரலாய் முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியும் மானான் அப்படின்னு ஒரு பாசுரம் இடுகிறார். இதில் திருமங்கையாழ்வார் தசாவதாரங்களையுமே போற்றுகிறார். அப்போ ஒவ்வொரு அவதாரங்களையும் சொல்லும்போது அதனுடைய பெயரை குறிப்பிடுகிறார். மீனொடு மத்ஸ்யாவதாரம், ஆமை கூர்மாவதாரம், கேழல் வராக அவதாரம், அரி நரசிம்ம அவதாரம், குரல் வாமனாவதாரம், முன்னும் இராமன் பரசுராம அவதாரம், பின்னும் இராமன் பலராம அவதாரம், தாமோதரன் கிருஷ்ணாவதாரம், கற்கி கல்கி அவதாரம். இப்படி ஒவ்வொரு அவதாரங்களையும் அதனுடைய பெயரை சொன்ன திருமங்கையாழ்வார் ராமாவதாரத்தை சொல்லும் போது மட்டும் தானாய் அப்படின்னு சொல்றார். முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய் அப்படின்னு போடுறார். இதுல என்ன பெருமை ராமாவதாரத்துக்கு அப்படின்னா, மற்ற அவதாரங்கள்லாம் ஒரு ஆலயத்துல உற்சவமூர்த்தி வீதி புறப்பாடு பண்ணிக்கிறது போன்றது, ராமாவதாரம் மூலமூர்த்தியே வீதி புறப்பாடு பண்ணிக்கிறது போன்றது. தெய்வம் தான் தானாகவே பூமியில் இறங்கி வந்து நடமாடிய ஒரு அவதாரம் அப்படின்னால் அந்த பெருமை ராமாவதாரத்திற்கே உண்டு என்று கலியன் என்கிற திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தின் மூலம் காட்டித் தருகிறார். இவ்வளவு பெருமைகள் கொண்டது ஸ்ரீ ராமாவதாரம். அதனால இப்படி ஒரு ராம அவதாரத்தை நாம் பூமியில் எடுக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறார் perumal மகாவிஷ்ணு. perumal வரார். ஒரு வீதி புறப்பாடுனாலே நாம கோலம் போட்டு பந்தெல்லாம் கட்டி எவ்வளவு வரவேற்பு கொடுப்போம். பூமியிலேயே அவர் ஒரு புறப்பாடு பண்ணிக்க போறார்னா அப்ப பூமி எப்படி இருக்கணும்? வண்டினம் முரளும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீதனவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலைன்னு இருக்கணும். ஆனால் பூமி அவ்வாறு இல்லை. perumal அவதரிக்க திருவுள்ளம் பற்றும் போது பூமி அது போல இல்லையாம். எப்படி இருந்ததுன்னா ரொம்ப பயங்கரமா இருந்தது. ராவணன்னு ஒருத்தன் கோரமான தவம் பண்ணி பிரம்மதேவரிடத்துல வரம் பெற்று உலகத்தையே ஜெயித்து பிறர் சொத்துக்களையெல்லாம் தன்வசப்படுத்தி கொண்டு தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்பவும் கஷ்டப்படுத்துறான். அந்த ராவணன் அரக்கர்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறான். ரிஷிகளை எல்லாம் யாகமும் தவமும் பண்ண விடாம கெடுக்கிறான், துன்பப்படுத்துறான். தேவதா ஸ்திரீகளை எல்லாம் சிறைப்படுத்தி இருக்கான். மேலும் பெண்களை எல்லாம் ரொம்பவும் அவமானப்படுத்துறான். இப்படி ஒரு சூழ்நிலையில நாம் பூமியில் அவதரிக்கணும் அப்படின்னு பகவான் நாராயணன் நினைக்கிறார். இதே சந்தர்ப்பத்துல ராவணனுடைய அட்டூழியம் தாங்காமல் தேவர்கள்லாம் வந்து பெருமாளிடத்துல சரணாகதி பண்றார்கள். துவம் கதிஹி பரமாதேவ சர்வேஷாம் ந பரந்தபஹ வதாய தேவசத்ருணாம் நிருணாம் லோகே மணக்குரு விராவணம் சாது தபஸ்வி கண்டகம் தபஸ்விதாம் உத்தர தம்பயாவகம் அப்படின்னு தேவர்கள்லாம் பகவானை பிரார்த்திக்கிறார்கள். பிரபோ நாராயணா, ராவணன்னு ஒருத்தன் உலகத்தையே ஆட்டி படைக்கிறான். அவன் மிகவும் தலைக்கணம் கொண்டவன், ரொம்ப செருக்கு உடையவன், பயங்கரமானவன். எங்களையும் ரிஷிகளையும் ரொம்பவும் கஷ்டப்படுத்துறான். அவனை வெல்வதற்கு எங்கள் யாருக்குமே சக்தி இல்லை. நீங்கள்தான் அவனிடத்திலிருந்து எங்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு தேவர்கள்லாம் பகவானிடத்துல தஞ்சம் அடையறார்கள், சரணம் அடையறார்கள். அப்போ பகவான் அவர்களுக்கெல்லாம் அபயம் கொடுக்கிறார். எல்லா கோவில்லையும் perumal அபயஹஸ்தத்தை தானே காட்டுறார். அபயம் அப்படின்னாலே உங்களுடைய பயங்கள் அனைத்தையும் நீக்குவேன் அப்படின்னு சொல்றதுதான். முதல்ல தேவர்களுடைய பயத்தை நீக்கும்படியாக பகவான் அப்படி அபயம் காட்டுறார். அப்போ தான் ராமாவதாரத்தை எடுக்கணும் அப்படின்னு சங்கல்பிக்கிறார். பொதுவாவே அவதாரங்கள் எதற்காக? எல்லா அவதாரங்களிலும் perumal மூன்று விதமான காரியங்களை செய்கிறார். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். அவதாரங்கள் தோறும் முக்கியமாக மூன்று காரியங்களை அவர் செய்கிறார். எல்லா அவதாரங்களுக்கும் இந்த மூன்று காரியங்களும் பொதுவானது. என்னன்னா, சாதுக்களை காப்பாற்றுவது, சாது பரித்ராணம், துஷ்டர்களை ஒழிப்பது, ஒடுக்குவது, தர்மத்தை நிலைநிறுத்துவது, தர்ம சம்ஸ்தாபனம். இப்படி இந்த மூன்று காரியங்களையும் அவர் செய்கிறார். சாதுக்களை காப்பாற்றுதல் சரி, ஆனால் ஏன் துஷ்டர்களை ஒழிக்கணும்? துஷ்டர்களும் பகவானுக்கு குழந்தைகள் இல்லையா அப்படின்னா, பயிரை காப்பாத்தணுமானா களை எடுத்தாகணும். ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு வலிப்பு நோய் இருக்கு, அந்த குழந்தை கையில ஒரு கத்தி அது மாட்டி கொண்டது. அப்போ அந்த கத்தியை பிடுங்கிடணும், இல்லைன்னா அந்த கத்தியே அந்த குழந்தைக்கு கெடுதலை உண்டு பண்ணிடும். அது போல இந்த துஷ்டர்களுக்கெல்லாம் இந்த உடம்பு தானே அவர்களுக்கு இந்த தப்ப செய்யறதுக்கு ஒரு கருவியா இருக்கு. அந்த உடம்பு அவர்களிடத்துல இருந்து பிடுங்கிடணும். வலிப்பு நோய் வந்த குழந்தையினிடத்திலிருந்து கத்திய பிடுங்கிறது போல துஷ்டர்களிடத்திலிருந்து அவர்களுடைய உடம்பை பிடுங்கும் காரியம்தான் துஷ்ட நிகிரகம். அதனால இதுவும் நன்மைதான் அப்படின்னு ஒவ்வொரு அவதாரத்திலையும் இந்த மூன்று காரியங்களையும் perumal பண்றார். சரி, ஸ்ரீ ராமாவதாரத்துல எப்படி இதெல்லாம் பண்ணினார் அப்படின்னு கேட்டா, முதல்ல சாது பரித்ராணம், சாதுக்களை காப்பாற்றியது. விஸ்வாமித்திரருடைய யாகத்தை காத்து கொடுத்தார். தண்டகாரண்ய ரிஷிகளையெல்லாம் காப்பாற்றினார். தேவர்களை ரட்சித்தார். இதெல்லாம் சாதுக்களை காத்த செயல். அடுத்தது வினாசாயச்ச துஷ்கிருதாம், துஷ்டர்களை ஒடுக்கினது. அது எப்படி செஞ்சார்னா, தாடகை, மாரீசன், சுபாகு, கரதூஷணர்கள் போன்ற அரக்கர்களையெல்லாம் வதம் பண்ணினார். மேலும் பிரதான சத்ருக்களா இருக்கக்கூடிய கும்பகர்ணன், ராவணன் இவர்களையும் வதம் பண்ணினார். துஷ்ட சம்ஹாரம் பண்றதும் கருணையே. அதனால சாதுக்களை காப்பாற்றும் பொருட்டு துஷ்ட சம்ஹாரமும் perumal பண்ணினார். வினாசாயச்ச துஷ்கிருதாம். தர்ம சம்ஸ்தாபனம் அதை எப்படி பண்ணினார் அப்படின்னு கேட்டா, வாலியினிடத்திலிருந்து சுக்ரீவனை காப்பாற்றினார். மேலும் விபீஷணனை ராவணனிடத்துல இருந்து காப்பாற்றினார். அனைத்திற்கும் மேல் தந்தை சொல்படி நடந்தார். தேவதைகளையும் ரிஷிகளையும் பின்பற்றினார். நூறு அஸ்வமேத யாகங்களை செய்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக ராமாயணம் அப்படின்னாலே அதற்கு சரணாகதி சாஸ்திரம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அதனால தேவர்கள் தொடங்கி கடைசியில் விபீஷணர் பரியந்தம் அவ்வளவு பேர்களுக்கும் அபயமளித்தார் ஸ்ரீ ராமபிரான். அபயப்பிரத ராஜன் அப்படின்னே பெயரெடுத்தவர் ராமபிரான். அதனால தர்ம சம்ஸ்தாபனத்தை இவ்வாறெல்லாம் அவர் செய்தார், தர்மத்தை நிலைநாட்டினார். இப்படி அவதாரங்கள் தோறும் இந்த மூன்று காரியங்களையும் பகவான் செய்கிறார். சரி, ராமாவதாரம் எல்லா அவதாரங்களை காட்டிலும் பெருமை உடையது, மூலமூர்த்தியே புறப்பாடு பண்ணிக்கொள்வது போன்றது. அந்த அவதாரத்தில் இவ்வளவு காரியங்களையும் அவர் செய்ய போறார். ஆனால் இதை விட முக்கியமா ஒண்ணு பண்ணணும். என்னன்னா, அவதாரங்கள் நடக்கும் போதே சமகாலத்திலேயே அதை யாராவது பாடணுமே, சமகாலத்திலேயே யாராவது அதை எழுதி வச்சிடணும். பிற்காலத்துல நிறைய ராம கதைகள் தோன்றலாம், ஆனால் சமகாலத்தில் தோன்றுவதற்கு ஒருத்தர் வரணும், அதை எழுதி வைக்க ஒருத்தர் வரணும். அதற்குன்னே ஒருத்தர் பிறந்தார். அவர் யார் என்றால் வால்மீகி முனிவர். அவர் ராம கதையை சமகாலத்தில் பாடுவதற்கென்றே தோன்றியவர். அவர் எப்பேற்பட்டவர்னால் நாரதரிடத்துல உபதேசம் பெற்று அவருடைய தகப்பனாரான பிரம்மதேவனிடத்துல வரமும் பெற்று ஸ்ரீ ராமாயணத்தை, ராமருடைய கதையை இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்களாக பாடி வைத்தார். எப்படி நம்ம தமிழ் மொழியில ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்றோம், அதுபோல வடமொழியில் ஆதி காவியம் அப்படின்னு சொல்லப்படுவது இந்த வால்மீகி ராமாயணம்தான். வால்மீகி முனிவர் தன்னுடைய ராமாயணத்தின் மூலமாக பாரத தேசத்தின் பல்வேறு பண்பாடுகளை எல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அவர் முதல்ல அயோத்தியை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த தசரத சக்கரவர்த்தி மூலமாக வைதீக பண்பாட்டை காட்டித் தருகிறார். ஸ்ருங்கிபேரபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்ட குகன் மூலமாக செம்படவர்களின் பண்பாட்டை பதிவு செய்து இருக்கிறார். கிஷ்கிந்தையை தலைநகராக கொண்டு ஆண்ட சுக்ரீவன் மூலமாக வானர பண்பாட்டை காட்டித் தருகிறார். லங்கையை தலைநகராக கொண்டு ஆண்ட ராவணன் மூலமாக அரக்க பண்பாட்டையும் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறார். இப்படி இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் மூலமாக வால்மீகி ராம ரசத்தை பிழிந்து நமக்கு பருகத் தருகிறார். இப்படி ராம கதையை பாடுவதற்கே வால்மீகி முனிவரும் அவதரித்தார். அடுத்ததாக பகவான் அவர் அவதரிக்கிறதுக்காக ஒரு நகரத்தை தேர்ந்தெடுக்கிறார். அதுதான் ரொம்பவும் முக்கியம். அவர் அப்படி தேர்ந்தெடுத்த நகரம் அதுதான் திரு அயோத்தி. இந்த அயோத்தி எண்ணற்ற பெருமைகளை கொண்டது. தேவானாம் பூர் அயோத்தியா என்று வேதமே இந்த அயோத்தியை போற்றுகிறது. நித்தியசூரிகள் வாழும் நகரம் அயோத்தி. வைகுண்டத்தின் தலைநகரம் அயோத்தி. முக்தி தரும் நகரங்கள் ஏழு. சப்த மோக்ஷபுரி. அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி ஹ்யவந்திகா புரி துவாரவதி சைவ சப்தைதா மோக்ஷதாயிகாஹ.
என்று முக்தி தரும் ஏழு நகரங்களில் முதலாவது திரு அயோத்தி. இன்று நாம போனால் ஸ்ரீரங்கத்துல தான் ரெங்கநாதரை சேவிக்க முடியும். அந்த ரெங்கநாதருடைய ஆதி க்ஷேத்திரம் எதுன்னு கேட்டால் அது அயோத்தி மாநகரம்தான். ரெங்கநாதர் அவர் தோன்றின காலங்கள்ல ரகுவம்சத்து மன்னர்களால பூஜிக்கப்பட்டு திருவயோத்தியில எழுந்தருளி இருந்தவர். அதனால ரெங்கநாத பகவானுடைய ஆதி க்ஷேத்திரம் திருவயோத்தி. வைணவர்களுக்கு நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று திருவயோத்தி. பதினோரு வடநாட்டு திருப்பதிகளில் ஒன்று திரு அயோத்தி. ஆழ்வார்கள் நால்வரால் பனிரெண்டு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட க்ஷேத்திரம் திரு அயோத்தி. மன்னர்களுக்கெல்லாம் முதல்வராக ஆதி மன்னர் என்று போற்றப்படக்கூடிய பெருமை கொண்டவர் வைவஸ்வத மனு என்பவர். அந்த வைவஸ்வத மனுவால் நிர்மாணம் பண்ணப்பட்ட க்ஷேத்திரம் திருவயோத்தி. மனுனா மானவேந்திரேன யா புரி நிர்மிதா ஸ்வயம் என்று அந்த மனுவால் நிர்மாணிக்கப்பட்ட மாநகரம் திருவயோத்தி. அயோத்தி அப்படின்னாலே யாராலும் யுத்தம் செய்து வெல்ல முடியாத நகரம் அப்படின்னு பொருள். அனைத்திற்கும் மேலாக ராம ஜென்ம பூமி என்று இன்று நாம் அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திவ்ய தேசம் திருவயோத்தி. நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய பெருமுயற்சியினால் இன்று நாம் போய் வணங்கலாம்படி ராம்லல்லா அங்கு சந்நிதி கொண்டு எழுந்தருளி இருக்கிறார். இதற்கு முன்பு ராமருடைய திருக்குமாரர்களான குசலவர்கள்தான் அங்கே ஒரு ராமர் கோவிலை கட்டினார்கள். அடுத்தபடியாக நம் காலத்தில் நாம் காணலாம்படி நம் பாரத பிரதமர் அவர்கள் ராம் லல்லாவிற்கு அழகானதொரு ஆலயம் எழுப்பியுள்ளார். இத்தனை பெருமைகள் கொண்டது திருவயோத்தி திருத்தலம். இப்பேற்பட்ட க்ஷேத்திரத்தை தான் ஸ்ரீராமபிரான் தனக்கு அவதார ஸ்தலமாக தேர்ந்தெடுத்தார். அதனால ராம ஜென்ம பூமி என்பது திருவயோத்தி. திருவயோத்தியில் அவதரிக்கணும் என்று பகவான் மகாவிஷ்ணு திருவுள்ளம் பற்றினார், சங்கல்பம் செய்து கொண்டார். அடுத்ததாக தகப்பனார், பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம் அப்படின்னு தசரத சக்கரவர்த்தியை தனக்கு தகப்பனாராக தேர்ந்தெடுத்தார் perumal. ஏனால் யாருக்கு ஆதி அந்தமே இல்லையோ அவரே தனக்கு ஒரு தகப்பன் வேணும்னு வரிக்கிறார் என்றால் அந்த தகப்பனார் எப்பேற்பட்டவரா இருக்கணும்? அப்போ தசரத சக்கரவர்த்தி அப்படி ஒரு bakthi பண்ணினாரா, அவ்வளவு பஜனை பண்ணினாரான்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை. அவர் என்ன பண்ணினார்னால் சத்தியத்தையும் தர்மத்தையும் காப்பாற்றினார். அப்போ தெய்வம் என்ன காட்டுறது? உன்னிடத்துல உண்மையும் அறமும் இருந்தாலே நானே உன்னை தேடி வருவேன் அப்படின்னு காட்டுறது. தசரதரை தனக்கு தகப்பனாராக தேர்ந்தெடுத்ததன் மூலமாக தெய்வம் நமக்கு சொல்லும் செய்தி இது. உன்னிடத்துல சத்தியம் இருக்கு, தர்மம் இருக்குன்னா நானே உன்னை தேடி வரேன். bakthi பஜனையெல்லாம் பின்பக்கம், அடுத்த பக்கம்.
தசரதரிடத்துல இருந்தது அந்த உண்மையும் அறமும். அதற்கே தெய்வம் அவரை தனக்கு தகப்பனாராக தேர்ந்தெடுத்தது. தசரத சக்கரவர்த்திக்கு நெடுங்காலமாக புத்திரபாகியம் இல்லை. அவர் ஒரு வேள்வி நடத்தணும், மக்கட்பேற்றை விரும்பி ஒரு வேள்வி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். வேள்வி என்பது இரண்டு விதம். யாகம்னு ஒண்ணு, இஷ்டின்னு ஒண்ணு. யாகம் என்பது பொது நலனுக்காக செய்யப்படுவது. இஷ்டி என்பது சொந்த விருப்பத்தின் பொருட்டு செய்யப்படுவது. இப்போ தசரதர் பண்ணின வேள்வி என்ன அப்படின்னு கேட்டால் புத்திர காம இஷ்டி. தன்னுடைய சொந்த விருப்பத்தின் பொருட்டு புத்திர காமேஷ்டி என்கிற ஒரு வேள்வியை அவர் செய்கிறார். எதுக்காகனால் புத்திரபாகியத்தை, சந்தான பேற்றை விரும்பி அவர் இதை செய்கிறார். யாரை கொண்டு செய்தார்னு கேட்டால் ரிஷ்யசிங்கர்ங்கிற ஒரு முனிவர், அவரை கொண்டு செய்கிறார். இந்த ரிஷ்யசிங்கருக்கு தமிழில் கலைக்கோட்டு முனிவர் அப்படின்னு திருநாமம். கலைக்கோட்டு முனிவர்னால் ரிஷ்யசிங்க மகர்ஷி. அவரை கொண்டு புத்திரகாமேஷ்டியை செய்கிறார் தசரத சக்கரவர்த்தி. அந்த புத்திரகாமேஷ்டி வேள்வியில், அந்த யாகத்தில் ஒரு திவ்ய புருஷன் பொற்கலயத்தில் பாயசத்தை எடுத்துக்கொண்டு வெள்ளி மூடி போட்ட ஒரு தங்க கிண்ணத்தில் பாயசத்தை எடுத்துக்கொண்டு தோன்றினான். திவ்ய பாயச சம்பூர்ணாம் பாத்ரீம் பத்னீமிவ பிரியாம். சக்கரவர்த்தி, இதுல திவ்யமான பாயசம் உள்ளது, உம்முடைய பிரியமான பத்னிக்கு இதனை தருக என்று அந்த திவ்ய புருஷன் அந்த பாயசத்தை தசரத சக்கரவர்த்தியின் கைகளில் தந்தான். அப்போ தசரத சக்கரவர்த்தி அதனை மூன்று பாகமாக பிரித்து தன்னுடைய பிரியமான மனைவிமார் மூவருக்கும் பகிர்ந்து அளித்தார். முதலில் கௌசல்யைக்கும், அடுத்ததாக கைகேயிக்கும், அடுத்ததாக சுமித்திரைக்கும் அந்த திவ்ய பாயசத்தை தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய திருக்கரங்களாலேயே தந்தார். அந்த பொற்கலயத்தில் பாக்கி உள்ள பாயசத்தையும் திரட்டி வழித்து சுமித்ரைக்கே இன்னொரு பாகமாகவும் தந்தார் தசரத சக்கரவர்த்தி. அவருடைய இந்த மனைவிமார் மூவரும் கர்ப்பவதியானார்கள். பனிரண்டு மாதங்கள் தம்முடைய திருவயிற்றில் கர்ப்பத்தை சுமந்தார்கள். மனித குழந்தைகள்லாம் பத்து மாதங்கள்ல பிறக்கும். இது மனித குழந்தை அல்ல, வயிற்றில் இருப்பது பரமன் என்பதன் சூச்சனையாக பனிரண்டு மாதங்கள் இந்த குழந்தை கௌசல்யின் திருவயிற்றில் இருந்தது. எப்படி அமுதினில் தோன்றிய பெண்ணமுது என்று திருப்பாற்கடலில் தாயார் தோன்றினாளோ, மகாலட்சுமி திருமகள் தோன்றினாளோ, அதுபோல பாயசத்தில் தோன்றிய ஆறாவமுதாக ஸ்ரீராமபிரான் அயோத்தியில் தோன்றினார். ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌ புரோத்யமானே ஜகன்னாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யா ஜனயத் ராமம் சர்வலக்ஷண சம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரமைக்ஷ்வாகவர்தனம்.
பனிரெண்டு மாதங்கள் கௌசல்யை அன்னையின் திருவயிற்றில் இருந்து பனிரெண்டு மாதங்கள் கழித்து புனர்பூச நட்சத்திரத்தில் சித்திரை மாதத்தில் நவமி திதியில் பிருகஸ்பதி சந்திரனோடு உதயமாகும் வேளையில் சர்வ லட்சணங்களும் பொருந்திய மகா புருஷனாக லோகநாதன், அனைவராலும் வணங்கப்படுபவன், அப்பேற்பட்ட ஒரு குழந்தையை, இக்ஷ்வாகு வம்சத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு குழந்தையை ஸ்ரீராமபிரானை கௌசல்யாதேவி பெற்றெடுத்தாள். அடுத்த நாள் புஷ்ய நட்சத்திரத்தில் கைகேயி பரதனை பெற்றெடுத்தாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் சுமித்திரை லக்ஷ்மணன் சத்ருகுணன் என்கிற இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். இப்படி இந்த உயர்ந்த சுபதினம்தான் Sri Rama Navami என்று உலக மக்கள் அனைவராலும் இன்றளவும் கொண்டாடப்படுகிறது. ஒரே ஒருவர் தசரத சக்கரவர்த்தி இப்படி ஒரு யாகம் செய்து ஒரு புத்திர காமேஷ்டி என்கிற வேள்வியை இயற்றி நான்கு குழந்தைகளை பெற்றார். கிருஷ்ணாவதாரத்தில் பகவான் வருவதற்கு நான்கு பேர்கள் தவம் செய்ய வேண்டி இருந்தது. தேவகி, வசுதேவர், யசோதை, நந்தன் என்று நான்கு பேர்கள் தவம் இயற்ற வேண்டி இருந்தது. ஆனால் ஸ்ரீராமபிரானோ கருணாமூர்த்தி, தசரதர் ஒருவருடைய தவத்திற்கே இவர் நான்கு குழந்தைகளாக தன்னை செய்து கொண்டு அவதரித்தார். அப்படி தசரதரை தனக்கு தகப்பனாக வரித்து அயோத்தி மாநகரத்தையே தனக்கு அவதார ஸ்தலமாக கொண்டு ஸ்ரீராமபிரான் இந்த பூமியில் திரு அவதாரம் செய்தார். தசரத சக்கரவர்த்திக்கு மிகவும் சந்தோஷம். ஏனால் நெடுங்காலமாக புத்திரபாகியம் இல்லாமல் இருந்து இப்போது ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அதுவும் நான்கு புத்திர ரத்னங்களை பெற்றுள்ளார். அவரோ சக்கரவர்த்தி. அதனால தன்னுடைய குழந்தைகளை எல்லாம் தங்க தொட்டிலில் இட்டு தாளாற்றார் அவர். மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர், கண்ணினன்மா மதில் புடை சூழ் கணபுரத்தன் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. பொன் தொட்டிலில் இட்டு சக்கரவர்த்தியும் அவருடைய பத்னிமார்களுமாக இந்த நான்கு புத்திர ரத்னங்களையும் தாளாட்டினார்கள். நம்முடைய மனமானது எண்ணங்களால் அலையும் தன்மை உடையது.
அப்படிப்பட்ட மனத்தில் நாமும் இந்த ராம் லல்லாவை வைத்திருந்தோம் என்றால் இந்த மனமே அவருக்கு தசரதர் வீட்டு தங்க தொட்டிலாக ஆகிவிடும். அப்பேற்பட்ட நம்முடைய மனத்தில் எப்போதும் ராம் லல்லா குடியிருக்க வேண்டும். பக்தர்களுடைய உள்ளத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி எப்போதும் ஊஞ்சல் சேவையை நடத்தி கொண்டு ரமிக்க வேண்டும். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் சக்கரவர்த்தி திருமகனின் திருவருள் கிடைக்க வேண்டும். Sri Rama Navami என்கிற இந்த உயர்ந்த புண்ணிய தினமானது அனைத்து ராம பக்தர்களாலும் வீடுதோறும் நன்றாக கொண்டாடப்படுகிறது. சில பேர்கள் இந்த ramanavami தினத்தில் விரதமிருந்து கொண்டாடுகிறார்கள். பல பக்தர்களுக்கு விருந்து இட்டு கொண்டாடுகிறார்கள். சில பேர்கள் நன்றாக விமரிசையாக பூஜைகளை எல்லாம் செய்து கொண்டாடுகிறார்கள். நமக்கு எதுக்குமே சக்தி இல்லை அப்படின்னால் கடைசி பட்சம் பானகம் நீர்மோர் இவற்றை ஸ்ரீ ராமபிரானுக்கு படைத்து பக்தர்களுக்கு அவற்றை விநியோகித்து கொண்டாடலாம். மிகவும் எளிமையான பதார்த்தம் பானகம் நீர்மோர் செய்வது. அப்படிப்பட்ட இந்த வெயில் காலத்திற்கு, சித்திரை மாதத்திற்கு ஸ்ரீ ராமபிரானுக்கு உகந்த பானகம் நீர்மோரை அவருக்கு நைவேத்தியம் செய்து நாம் ஸ்ரீராமநவமி உற்சவத்தை கொண்டாடலாம். நமக்கு விரதம் இருக்கவும் சக்தி இல்லை, பூஜை பண்ணவும் தெரியவில்லை, ஒரு கால் பானகம் நீர்மோர் பண்ணக்கூட முடியவில்லை என்று கொண்டால் இருக்கவே இருக்கிறது ஸ்ரீராம நாமம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. விஷ்ணு சகஸ்ரநாமம் அனைத்தையும் சொல்லக்கூடிய புண்ணியமானது ராம என்கிற இரண்டு எழுத்து நாமத்தை மாத்திரம் சொல்வதாலேயே கிடைத்துவிடும். அதனால் இந்த ராம நாமத்தையாவது ஸ்ரீராமநவமி தினத்தன்று நாம் சொல்ல வேண்டும். நம்மளால முடிஞ்ச அளவு எட்டு முறையோ பதினெட்டு முறையோ நூத்தி எட்டு முறையோ ஸ்ரீராம நாம ஜபம் எல்லா நன்மைகளையும் நமக்கு தரக்கூடியது. அந்த ராம நாமத்தை சொல்லி நம்மால் முடிந்த அளவு ஸ்ரீராம நவமியை மிகவும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்வோம். ஸ்ரீராமபிரானுடைய திருவருள் இந்த உலகில் யாவருக்கும் கிடைக்க வேண்டும். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சக்கரவர்த்தி திருமகன் உலகமெங்கும் சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்ட வேண்டும். ஆசாத்ய நகரீம் திவ்யாம் அபிஷிக்தாய சீதையா ராஜாதிராஜராஜாய ராமபத்ராய மங்களம் ராமபத்ராய மங்களம்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.